அட்சய திருதியை என்பது ஒரு பொன்னான நாள். இந்த பொன்னான நாளில் இந்த 3 6 9 நம்பரை யூஸ் பண்ணி இந்த முக்கோணத்தை போட்டு 3 6 9 போட்டு நடுவில் ஒரு ஸ்டார் போட்டணும். நம்மளுடைய தெய்வம், அதாவது தெய்வம் ஃபோட்டோ வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம லக்ஷ்மியோட சிலை இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் அந்த 3 மூலையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா லெமன் வச்சிடணும். இந்த லெமன் பார்த்திங்கன்னா 3 6 9 ஒவ்வொரு நம்பருக்கு கீழேயும் ஒவ்வொரு லெமன் வச்சு மேலே குங்குமம் போட்டு வச்சிடணும். இந்த 3 6 9 எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வாழ்க்கையில் வளம் சேர்க்கும் ஒரு முக்கியமான ஒரு நம்பர். ஒரு பொண்ணு ஈக்குவலாக, அதாவது கோல்டு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்தமாதிரி இந்த நம்பர் ரொம்ப முக்கியம். இந்த நம்பர் வந்து ஒரு இணையான சக்தி உண்டு. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் மஞ்சள் அரிசி, அதாவது மஞ்சளை கலந்து அரிசியை நடுவில் வச்சிடணும். இந்த அரிசி பார்த்திங்கனாக்கா நம்ம ரொம்ப அதிகமாக ஒரு கைப்பிடி வச்சுருந்தா போதும். அதை சுற்றி 9 ஏலக்காய் வைக்கணும். ஏலக்காய் என்பது ரொம்ப வாசமான ஒரு விஷயம். இந்த வாசத்திற்கு நிகரான விஷயம் எதுவுமே கிடையாது. அதுவும் ஏலக்காய் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப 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 எஃபெக்டிவான விஷயம். வசீகரிக்கத்தன்மை ஏலக்காய்க்கு உண்டு. ஏலக்காவை வாயில் வச்சுட்டு பேசினா மயங்காதவர்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி தெய்வத்துக்கும் அதேமாதிரி தான். தெய்வ அபிஷேகங்களில் ஏலக்காய் இல்லாத படையில் எதுவுமே கிடையாது. இப்போ இந்த மஞ்சள், நம்ம மஞ்சள் கலந்த அந்த அரிசிக்கு மேலே ஒரு டம்ளர் வச்சுக்கலாம். எந்த டம்ளர் வேணாலும் வச்சுக்கலாம். நான் கலர் தெரியணுங்கிறதுக்காக கிளாஸ் டம்ளர் வச்சுருக்கேன். சில்வர் டம்ளர், சில்வரோ இல்லை வந்து காப்பரோ எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ அதில் ஒரு டம்ளர் தண்ணி போட்டு மஞ்சள் போட்டுக்கணும். ஏன் இந்த மஞ்சள் போடணும்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் நம்ம வந்து கோல்டு புதுசாக வாங்க முடியாது. அதனால் பழைய தங்க நகையே, அதான் இருக்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லாதவங்களும் புதுசாகவே கூட போட்டுக்கலாம். இப்போ அந்த மஞ்சள் தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பழைய நகையை நம்ம அதில் போட்டாலே போதும். நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் தண்ணியில் போட்டிங்கன்னா புது தங்கத்துக்கு இது ஈக்குவலாக அமையுது. ஓகேங்களா? ஸோ அப்போ நடுவில் செயினோ எந்த நகை நம்ம வீட்டில் இருக்கோ அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் தண்ணியில் போட்டுடணும். அவ்வளோதான். இப்போது பார்த்திங்கன்னா இந்த முக்கோணம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. இதை போட்ட பிறகு நம்ம நார்மலாக இப்போ பொங்கல் நெய்வேத்தியம் வச்சுக்கலாம். ஊதுபத்தி தூபம், சாம்பிராணி தூபம் வச்சுட்டு நம்ம வந்து இங்கே வந்து பொங்கல் செய்யறதுக்கான நேரம் இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டோம், நம்ம அதை வைக்க முடியல. பொங்கல் வைக்கலாம். பால் காய்ச்சின பாலில் கல்கண்டு போட்டு வைக்கலாம் நெய்வேத்தியமாக வச்சுட்டு கரெக்டாக அந்த நம்பர்கிட்ட முன்னாடி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் முன்னாடியே வச்சுருங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து லட்சுமி பூஜை நார்மலாக எப்படி வீட்டில் பண்ணுறீங்களோ அதேமாதிரி பண்ணால் போதும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணோம்னா இந்த நம்பரோட பவர் ஆக்டிவேட் ஆகி ரொம்ப அருமையான ஒரு சக்தி நம்ம வீட்டுக்குள்ளேயும் கிடைக்கும், நம்ம அந்த தேகத்துக்கும் கிடைக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு எல்லா சக்தியும் வளமும் கிடைக்கும். ஏற்பட்டு லட்சுமி வசியம் ஏற்பட்டு அஷ்டலட்சுமியும் நம்ம மேலே ஈர்க்கப்பட்டு நம்ம வீட்டில் இருப்பாங்க. ஸோ இந்த சக்கரத்தை பயன்படுத்தி எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. இந்த அட்சய திருதி அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பவர்ஃபுல் டே, அது எப்படி பவர்ஃபுல்லாக நம்ம மாற்றிக்கிறதுங்கிற அந்த ஃபார்முலா நான் சொல்லியிருக்கேன். செஞ்சு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.